Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் ஒரு தேங்காய் துவையல் பண்ண போகிறோம். இது ரொம்ப நல்லாவும் டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இது கட்டு சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். லெமன் சாதம், புளி சாதம், ப்ளைனாக ஒயிட் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் கடாயில் ஊற்றி 2 ஸ்பூன் உளுந்து போட்டிருக்கேன். இது நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்திக்கலாம். நல்லா வாசம் வருங்க, அந்த அளவுக்கு இது நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்ட பிறகு இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டு அதையும் சேர்த்து வாசம் நல்லா வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. தீயை மிதமான இதுலேயே வச்சுக்கோங்க. இப்போது இந்த டைமில் 2 ஸ்பூன் எள்ளு போட்டுக்கலாம். கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு, எந்த எள்ளுனாலும் போட்டுக்கலாங்க. உளுந்தும் அப்படி தாங்க. உங்கள்கிட்ட கருப்பு உளுந்து இருந்தாலும் வெள்ளை உளுந்து இருந்தாலும் எதுனாலும் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி போட்டுக்கிறேன். அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு இப்படி வறுத்துக்கிட்டு அப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப்பு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து கடாயில் இருக்க சூட்லேயே இதை வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்ட பிறகு இதில் ஒரு 2 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஆப்ஷன் தாங்க, உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த கடாயில் இருக்க சூடே போதுமானதுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் ஒரு அரை ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா வறுத்து விட்டுட்டு இது கொஞ்சம் ஆறட்டுங்க. ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்தே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் வெல்லத்தூள் சேர்த்துருக்கேன். வெல்லமும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு வேணும்னா இதை சேர்த்துக்கோங்க. ஏன்னா காரம், புளிப்பு எல்லாம் சேர்த்து நல்லா இருக்குங்க. அதனால் நான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணுங்க. சாதத்தில் இப்படி பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச இந்த தொகையல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.